அருள்விளக்க மாலை பாமலர் 58. வான் அளக்க முடியாதே வான் அனந்தங் கோடி. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
நான் அளக்குந் தோறும் அதற்கு உற்றதுபோல் காட்டி நாட்டியபின் ஒரு சிறிதும் அளவில் உறாதாகி தான் அளக்கும் அளவதிலே முடிவெனத் தோன்றி தன் அளவுங் கடந்தப்பால் மன்னுகின்ற பொருளே வான் அளக்க முடியாதே வான் அனந்தங் கோடி வைத்த பெரு வான் அளக்க வசமோ என்றுரைத்து தேன் அளக்கும் மறைகளெல்லாம் போற்ற மணி மன்றில் திகழு நடந்தரசேயன் சிறுமொழி ஏற்றருளே.